அனைவருக்கும் வணக்கம். பழைய ஏற்பாட்டு ஆய்வு அல்லது பழைய ஏற்பாட்டு அறிமுகம் என்ற தொடரில் உங்களை அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். Old Testament Survey என்ற இந்த புத்தகத்தில் நாங்கள் பழைய ஏற்பாட்டிற்கான புது அறிமுகத்தையும் பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒவ்வொரு புத்தகங்களையும் 5 நிமிடத்தில் நாங்கள் இந்த தொடரில் அறிமுகம் செய்ய இருக்கிறோம். நாங்கள் சொல்லும் இந்த விஷயங்களை பல மணித்தியாலங்களாக நாங்கள் கூட பார்க்கலாம். ஆனாலும் அனைத்தையும் 5 நிமிடத்தில் சுருக்கமாக அனைத்தையும் சுருக்கி நாங்கள் சத்தாக உங்களுக்கு தர இருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு நாங்கள் அந்த தொடரிலே முதலாவதாக பழைய ஏற்பாட்டின் பிரிவுகள் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். நாம் உங்களுக்கு தெரியும், தமிழ் வேதாகமத்திலே கூட அப்படி ஒரு பிரிவு மெல்லிதாக இருக்கின்றது. பஞ்சாகமங்கள் முதலில் இருக்கின்றன, அதைத் தொடர்ந்து சரித்திர புத்தகங்கள் இருக்கின்றன, அதைத் தொடர்ந்து ஞான இலக்கியங்கள் அல்லது பொயட்டிக் கவிதை புத்தகங்கள் என்று சொல்லப்படுகின்ற புத்தகங்கள் இருக்கின்றன, அதைத் தொடர்ந்து தீர்க்க தரிசன புத்தகங்கள் இருக்கின்றது. ஆனால் யூதர்களுடைய வேதத்திலே பழைய ஏற்பாடு தான் அவர்களுடைய வேதம். அவர்கள் அதை வித்தியாசமாக ஒழுங்குபடுத்தி இருந்தார்கள். அவர்களுடைய ஒழுங்கிலே அதை டனாக் என்று சொன்னார்கள். ஏன் அந்த டனாக் என்று சொல் வந்தது என்றால், டோரா, நெவிலிம், கெத்துவிம் அந்த 3 சொற்களின் முதல் எழுத்தை எடுத்து டனாக் என்ற சொல்லை அவர்கள் உருவாக்கி இருந்தார்கள். இந்த டோரா என்பது மோசேயின் பஞ்சாகமங்களை குறித்தது. நெவிலிம் என்பது தீர்க்கதரிசிகளின் புத்தகம், ஃபார்மர் ப்ராஃபட்ஸ், லேட்டர் ப்ராஃபட்ஸ் என்று சொல்லப்பட்டது. ஃபார்மர் ப்ராஃபட்ஸிலே நியாயாதிபதிகள், யோசுவா, 1-2 சாமுவேல் இரண்டும் ஒரே புத்தகமாக கருதப்பட்டது. 1-2 ராஜாக்கள் இரண்டும் ஒரே புத்தகமாக கருதப்பட்டது. இந்த 4 சரித்திர புத்தகங்களும் லேட்டர் ப்ராஃபட்ஸில் ஐசேயா, ஏசாயா, எரேமியா, எசேக்கியல், மற்றது 12 தீர்க்கதரிசிகள், அதாவது மைனர் ப்ராஃபட், சிறிய தீர்க்கதரிசிகள் நாங்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த 12 பேருமே ஒரே புத்தகமாக கருதப்பட்டார்கள். அவை அதிலே நெவிலிமிலே 8 புத்தகங்கள் இருந்தன. அடுத்ததாக கெத்துவின் பகுதியில் ஞான இலக்கியங்கள், பொயட்டிக் விஸ்டம் 10 பகுதிகளும் இருந்தது. அதே போல சில சரித்திர நூல்கள், அதாவது சிறையிருப்பின் காலத்திலே அல்லது அதற்கு பின் எழுதப்பட்டதாக கருதப்பட்ட சில நூல்களும் அங்கே இருந்தன. இதுதான் யூதர்களுடைய இந்த பிரிவு. ஏன் இப்படி பிரிக்கப்பட்டது என்பதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். சரியா? ஒரு காலவரையான காலம், இந்த காலத்திற்குள் வந்த புத்தகங்கள் இங்கே என்றும் கூட இருக்கலாம். அதை நாங்கள் விளங்கி படிப்பதற்கு வசதியாக நான் இந்த 4 தொனி பொருட்களை வைத்து நான் பார்க்கலாம் என்று இருக்கிறேன். பழைய ஏற்பாட்டிலே பல தொனி பொருட்கள் இருக்கின்றன. அதாவது தொனிப்பொருள் அல்லது கருப்பொருள் என்றால் ஒரே விஷயம் பல இடங்களிலும் பல புத்தகங்களிலும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். உதாரணமாக உடன்படிக்கை என்பது ஆதியாகமம் தொடங்கி மல்கியா வரைக்கும் அநேகமா அனைத்து புத்தகங்களிலுமே ஏதோ ஒரு விதத்திலே வருகிறது. சரியா? ஆகவே அப்படி 4 இந்த திரையிலே தெரிவதைப் போல 4 உடன்படிக்கை கருப்பொருட்களை நாங்கள் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இன்னும் இருக்கலாம், ஆனால் இந்த 4 மட்டும் நாங்கள் சொல்லுகிறோம். இந்த 4 கருப்பொருட்களில் உடன்படிக்கை, வாக்களிக்கப்பட்ட தேசம், வாக்களிக்கப்பட்ட மேசியா, ஆலயம், இப்படி 4 முக்கியமான தீம்ஸை வைத்து இதை படிக்கலாம் என்று நான் முன் வந்திருக்கிறேன். அதிலே பார்த்தால் வாக்களிக்கப்பட்ட தேசம் என்றை வைத்து புத்தகங்களை வரையறுக்கலாம். ஆதியாகமத்திலே தேசம் வாக்களிக்கப்படுகிறது. பஞ்சாகமங்களிலே அந்த தேசத்தை நோக்கி அவர்கள் போகிறார்கள். அங்கே வாழ்வதற்கான விதிமுறைகளும் கொடுக்கப்படுகின்றன. சரித்திர புத்தகங்களில் அங்கே அவர்கள் சென்று அடைந்து அந்த இடத்தை கைப்பற்றி அங்கே வாழுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் அங்கே நடக்கின்ற உடன்படிக்கையை மீறும் பொழுது என்ன நடக்கும் என்பதையும் அது காட்டுகிறது. ஆகவே சரித்திர புத்தகத்தில் வாக்களிக்கப்பட்ட தேசத்தில் வாழ்க்கை எப்படி இருந்தது என்று சொல்லுகிறது. ஞான இலக்கியங்களில் வாக்களிக்கப்பட்ட தேசத்தில் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தீர்க்கதரிசிகள் வாக்களிக்கப்பட்ட தேசத்திலே அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை மீண்டும் ஞாபகப்படுத்தினார்கள். இது இந்த பழைய ஏற்பாட்டு வேதத்தை வாக்களிக்கப்பட்ட தேசம் என்ற தொனிப்பொருளில் பார்த்திருக்கிறோம். இரண்டாவதாக பார்த்தால் ஆலயம் என்ற தொனிப்பொருளை வைத்து கூட நாங்கள் பார்க்கலாம். ஏனென்றால் பஞ்ச ஆகமங்களில் ஆதி ஆகமத்தில் தேவனுடைய பிரசன்னம் இருக்கிறது. தேவன் அவர்களோடு உலாவிக் கொண்டிருந்தார் என்று யாத்ராகமத்திலே ஆசாரிப்பு கூடாரத்தை பற்றிய முறைமைகள் சொல்லப்படுகின்றன. ஆசாரிப்பு கூடாரம் இருக்கிறது. சரித்திர புத்தகங்களில் ஆலயம் உருவாகிறது. கடைசியாக பாபிலோனியர்கள் வந்து அந்த ஆலயத்தை அடித்து எரித்து உடைக்கிறார்கள். பிறகு மீண்டும் அடிமை தனத்திலிருந்து வந்த மக்கள் அந்த ஆலயத்தை கட்டுகிறார்கள். ஆகவே இந்த ஆலயம் என்பதை வைத்தும் ஆண்டவருடைய பிரசன்னம் அல்லது ஆலயம் என்பதை வைத்தும் பழைய ஏற்பாட்டின் புத்தகங்களை நாங்கள் பிரித்து காட்டலாம். மற்றது வாக்களிக்கப்பட்ட மேசியா. நாம் இந்த முழு பழைய ஏற்பாடுமே மேசியாவை நோக்கித்தான் போகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆதியாகமத்திலே வாக்களிக்கப்படுகிறார். அது பல பஞ்சாகமங்களில் பல பலிகளும் பிரமாணங்களும் இயேசுவை தான் குறிக்கின்றது. கடைசியாக நாங்கள் உடன்படிக்கை என்ற தொனிப்பொருளை வைத்து பார்த்தால் ஆதியாகமம் என்பது உடன்படிக்கைக்கு ஒரு முன்னுரையாக, நீங்கள் திரையிலே தெரிவதைப் போல ஒரு முன்னுரையாக இருக்கின்றது. பஞ்சாகமங்கள் அது நியாயப்பிரமாணம் அங்கே கொடுக்கப்படுகிறது, அதாவது உடன்படிக்கை அங்கே செய்யப்படுகிறது. சரித்திர புத்தகங்களில் உடன்படிக்கையின் சரித்திரம் சொல்லப்படுகிறது. கடைசியாக தீர்க்க தரிசனங்களில் உடன்படிக்கையை அமுல்படுத்துகிறார்கள். ஞான இலக்கியங்களில் உடன்படிக்கையின் வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. இதையே நாங்கள் புதிய ஏற்பாட்டுக்கும் கூட அப்ளை செய்யலாம். அதாவது 4 சுவிசேஷங்களும் உடன்படிக்கை, என் இரத்தத்தினாலான புதிய உடன்படிக்கை என்று அந்த உடன்படிக்கையை இயேசு ஏற்படுத்துகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கை என்பது அந்த உடன்படிக்கையின் சரித்திரத்தை குறிக்கிறது.
நிருபங்கள் அந்த உடன்படிக்கையில் எப்படி வாழ வேண்டும் என்பதை காட்டியது. வெளிப்படுத்தின விசேஷம் என்பது அந்த உடன்படிக்கைக்கு எழுதப்பட்ட ஒரு பின்னுரையாக இருந்தது. ஆகவே இந்த உடன்படிக்கை என்ற தொனிப்பொருளை வைத்தும் முழு பழைய ஏற்பாட்டையும் நாங்கள் விளங்கி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.